வணக்கம், வணக்கம், வணக்கம். கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே சிறந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த நிகழ்ச்சியில் அனைத்து ஐஸ்வர்யங்களும் அனைத்து செல்வங்களும் அனைத்து யோகங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும். இன்றைய தினம் ஆவணி மாத பலன்கள். ஆவணி மாத பலன்கள் ஆவணி 1 முதல் ஆவணி 31 வரை இருக்கக்கூடிய ஆவணி மாத பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஆவணி மாதத்தில் என்னென்ன பலன்கள், என்னென்ன பிரச்சனைகள், உங்களுடைய கடந்த காலம் எப்படிப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்தீர்கள், அதை பற்றி கொஞ்சம் பேச போகிறோம். அப்போ இப்போ என்ன நடக்க போகிறது, இனி என்ன நடக்க போகும், இப்போ என்ன நடக்குது, இனி என்ன நடக்க போகும் அப்படின்றத நம்ம தெளிவாக இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து இருக்கிறீர்கள்? ஏங்க கேட்குறீங்க? பிள்ளை படித்தாங்க, நல்லா தாங்க படித்தாங்க, அவனுக்கு ஒரு வேலை இல்லை. ஆனால் நன்றாக கவனிங்கள், உங்க பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைக்க போறது இந்த ஆவணி மாதத்துல. இன்னொரு பிரச்சனையே என்ன, எத்தனை வருஷம் தாங்க என் பொம்பளை பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்கறது? அந்த ஆவணி மாதம் உங்க பிள்ளைகளுக்கெல்லாம் திருமணம் முடியக்கூடிய மாதம். ராத்திரி பகலும் பாடுபடுறார் என் வீட்டுக்கார். காசு எவ்வளவோ போட்டார், லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறார். ஆனா ஏதாவது பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள் அவரை போட்டு பாடாப்படுத்துறதுக்கு எவ்வளவோ நட்டம் ஆகிட்டே இருக்கு. இதுக்கு நாங்க என்ன பண்றது தெரியல. இல்ல ஃபேக்டரி எடுத்து மூடிறதா, தொழில் நடத்தலாமா தெரியல. நிச்சயமாக செய்கின்ற முதலீடுக்கு அதிக லாபம் தரக்கூடிய ஆவணி மாதமாக அமையப் போகின்றது. அந்த கவலையும் விடுங்க. இதோட இன்னொரு பிரச்சனை இருக்குங்க. சொத்து பத்திரம் முடிக்க எல்லாம் தயார் ஆயிட்டோம். 3 மாசத்துக்கு முன்னாடி இன்னும் போச்சு அந்த சொத்து முடிக்க முடியாம.
ஏன் கேட்குறீங்க? கூட பிறந்ததுகளே இடையூறு ஆகி போச்சுங்க. அவன் தேவையில்லாம அதிக காசு கேட்கிறேன். அந்த சொத்தை முடிக்க விடாம என்னென்ன செய்யணுமோ அத்தனை பண்ணிட்டான். அந்த பிரச்சனையும் முடிய போகுது. ஒரு கடனை வாங்கி ஒரு சொந்த தொழில் வைக்கலாம்னு ஒரு லோன் சாங்ஷன் ஆகி பணம்லாம் ரெடி ஆயிடுச்சு. அந்த தொழில் வைக்கிறதுக்குள்ள தொழில் ஆரம்பிக்க முடியாமல் நின்று போச்சு. இந்த ஆவணியில பிளான் பண்ணியிருக்கோம், நிச்சயமா நடக்கும். இப்ப ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆவணி மாதம் என்பது சூரியன் சிம்மத்தில் ஆட்சி வருகின்ற ஒரு மாதம். ஆட்சி மட்டுமல்ல, சூரியனாகப்பட்டவன் ஒரு ஒளி கிரகம். சூரியனாகப்பட்டவன் ஒரு ஒளிமயமான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய ஒரு ஒளி கிரகம். அரசாங்க பதவி, அரசாங்க உத்தியோகம், அரசாங்க பதவி, அதிகாரத்துவம் வாய்ந்த அரசாங்க உத்தியோக பதவியை தரக்கூடிய ஒரு சூரியனாகப்பட்டவன், அரசு உத்தியோகம் தரக்கூடிய ஒரு சூரியனாகப்பட்டவன். ஆமாங்க, என் பிள்ளைக்கு நிறைய அரசு வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தா கிடைக்கல, கிடைக்கும். இந்த ஆவணி மாதம் கிடைக்கும். ஆவணி மாதத்தில் ஆட்சி பெறுகின்ற சூரியன் அநேகருடைய வாழ்க்கையில் ஆவணி மாதம் ஒரு அதிரடி யோகம் ஏற்பட போகின்றது. ஒவ்வொருவரும் அவரவர் செய்கின்ற தொழிலில் சிறந்து உயர்ந்து பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய, அவர்கிட்ட போனாதான், அவர் கடைக்கு போனால் அவர் செய்கின்ற தொழில், அவர் கடைக்கு போனால் தான், அவர்கிட்ட வாங்கினா தான் எங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு பேரும் புகழும், உலகம் பூரா பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம். தொழில் அபரிதமான ஆச்சரியமான முன்னேற்றம் ஒரு அடைகின்ற ஒரு ஆவணி மாதம், தொழில் சிறக்கின்ற ஒரு ஆவணி மாதம், வாஸ்து உருவாகின்ற நிறைய வீடுகள் கட்டக்கூடிய ஒரு ஆவணி மாதம், புதுமனை புகுவிழா நடத்தக்கூடிய ஒரு ஆவணி மாதம். வீடு எப்படி கட்டிவிட்டாங்க, ஓரளவு ஒரு முடிச்சுட்டோம். அந்த பால் காய்ச்ச முடியல, பாலை காய்ச்சிடலாம் ஆவணி மாதம், பால் காய்ச்சிடலாம். ஒரு கடைசி லோனு சாங்ஷன் ஆகாமல் நிற்கிது. அந்த கடைசி லோனு கைக்கு வந்தால் தான் ஃபினிஷிங் வேலை பார்க்க முடியும். ஆயிரம் என்ன கவர்மெண்ட்டுக்குரிய ஒரு சூரியன் அரசாங்கத்துக்குரிய கவர்மெண்ட் லோன் போட்டிருப்பீங்க, அந்த லோன் பாக்கி பணம் வந்து சேர்ந்துடும்.
அநேகருடைய வாழ்க்கையை அதிர்ஷ்டத்தை அள்ளித்தருகின்ற ஒரு ஆவணி மாதம். உங்க தலையெழுத்த பிரம்மன் எழுதியிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன யோகம் அப்படின்றத உங்க தலையெழுத்துல எழுதியிருக்கார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தலையெழுத்து, ஒவ்வொரு யோகம். அப்ப உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை அழகா ஒரு டைம், ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கி, கீழே நம்பர் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கி ஒரு அரை மணி நேரம் டயத்தை ஒதுக்குங்க. உங்களுடைய பூர்வ புண்ணியத்தினுடைய யோகம் என்ன இருக்கு, பிரம்ம என்ன தலையெழுத்தை எழுதியிருக்காரு, பிரம்ம என்னதான் தலையெழுத்து எழுதியிருக்காரு பார்ப்போம். உங்கள் வாழ்க்கை ஆவணியில் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாதமாக ஏற்படும். உங்கள் லட்சியங்கள் நிறைவேறும். அமைதியா, பொறுமையா, தெளிவா, உலகத்துல இப்படி ஒரு விளக்கம் எங்கேயுமே நான் கேட்டதில்லை அப்படின்னு நீங்க எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடியதா இருக்கணுமே தவிர நல்ல ஆளை பார்த்தோம்டா அப்படின்னு வேதனைப்பட்டுறக்கூடாது. சரிங்களா? சிறப்பான முறையில் பார்க்கலாம். ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க, கீழே நம்பர் இருக்குங்க. இப்போ நம்ம ஆவணி மாத பலன்களை தெளிவாக பார்ப்போம். சரிங்களா? தெளிவாக எல்லாருக்கும் பார்ப்போம். ஆவணி மாதம், இந்த ஆவணி மாத பலன்கள் விருச்சக ராசிக்கு. விருச்சக ராசி நேர்களே, நிச்சயமாக ஒரு சிறந்த அதிர்ஷ்டத்தை பெறப்போகின்ற ஒரு அற்புதமான மாதம் ஆவணி மாதம். ஒரு சப்தம கேந்திர ஸ்தானத்தில் காலச்சக்கரத்தின் காலபுருஷனின், அந்த காலபுருஷனின் முதல் ராசியான அந்த மேச ராசியில் உச்சம் பெறுகின்ற ஒரு சூரியன் உங்களுக்கு அந்த காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடம், அந்த காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடமான அந்த சிம்ம ராசியில் சூரியன் ஆட்சி பெறுகின்ற ஒரு மாதம். அது விருச்சக ராசிக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுகின்ற மாதம். விருச்சக ராசி 10ஆம் இடம். ஆக இந்த மாதத்தில் அவர்களுடைய முன்னேற்றம் மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம், நல்ல பதவி, நல்ல பேரும் புகழும் எடுக்கின்ற ஒரு அற்புதமான யோகம். பணம், பொன் பொருள் பணம் சேர்க்கை, அல்ல தொழில் யோகங்கள், வியாபார யோகங்கள், வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் வியாபார விருத்தி, அதே நேரத்தில் விருச்சிக ராசிக்கு தனஸ்தானாதிபதியும் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியும். அப்ப ஆவணி மாதம் என்பது சூரியன் ஆட்சி வருவது மட்டும் ஒரு விஷயம் அல்ல. விருச்சிக ராசிக்காரர்களுடைய வம்சத்தை விருத்தி செய்யக்கூடியது, விருச்சிக ராசி பிள்ளைகளுக்கு உயர் பதவி, விருச்சிக ராசி பிள்ளைகளுக்கு புதிய தொழில், புதிய பதவி, ஒரு இடம் மாற்றம். அதாவது நிச்சயமா நீங்க முதல்ல உங்க தொழிலை வந்து இடம் மாற்றம் பண்ணிக்கங்க. தலைகீழ அடுத்த வருஷம் நேரமெல்லாம் உங்க பிரச்சனையெல்லாம் பெரிய லெவல்ல மாறிடும். பெரிய லெவல்ல பாதிப்பு இல்லை, பெரிய லெவல்ல மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். இப்ப உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம், ஒரு இடம் மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், பதவி மாற்றம், வியாபாரத்தில் முன்னேற்றம், பதவியில் முன்னேற்றம் என்று சொல்ல ஒரு மாற்றத்தினால் வருகின்றது. உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாற்றக்கூடியது. அப்ப உங்களுக்கு ஒரு நிர்வாக திறமை, தலைமை தாங்கும் தகுதி, ஒரு புதிய தொழில் உருவாக்கக்கூடிய தகுதி, ஒரு கலை திறமையோடு, ஒரு யாரும் செய்ய முடியாத அற்புதமான ஒரு கலை திறமையோடு ஒரு பொருளை தயாரித்து அதை வேறு நாடுகளுக்கு அனுப்பக்கூடியது. இப்படிப்பட்ட தொழில்கள் யாருமே செய்ய முடியாத, யாருமே அந்த காரியத்தை செய்ய, அந்த பொருளை தயாரிக்க முடியாத அளவுக்கு அற்புதமான யோகம், வியக்கத்தக்க ஒரு ஞானகாரகன் சேர்ந்து இருக்கும் பொழுது அறிவு ஞானத்தினால், புத்தி கூர்மையால் உங்கள் தொழில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடையப் போகிறது. சொத்துக்கள் பெறக்கூடிய யோகம், பதவி யோகம், தொழில் முன்னேற்றம், பொன் பொருள் சேர்க்கை நிச்சயமாக வருமானம், பொன் பொருள் வருமானம் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு கிடைக்கும். செய்கின்ற வியாபாரம் இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கை என்றாலும் சரி, புத்திர யோகம் என்றாலும் சரி, என ஒவ்வொரு குழந்தையும் உருவாக்க உயிர் தந்து அந்த குழந்தையை உருவாக்கக்கூடிய சக்தி முதலில் சூரியனுக்குத்தான் உண்டு. சூரியன் பூமியில் உதயமாகவில்லை என்றால் எந்த உயிரும் உயிரோடு இருக்க முடியாது. அந்த ஒவ்வொரு உயிரும் வளர்ந்து பிரகாசமான வாழ்க்கை அடைவதற்கு சூரியனுடைய ஆதிக்கம், சூரியனுடைய சக்தி, மிகப்பெரிய சக்தி தேவை. அப்படிப்பட்ட சக்தி உருவாவதுதான் ஆவணி மாதம். அதிர்ஷ்டத்தை, அனைவருக்கும் அதிர்ஷ்டத்தை தருகின்ற ஒரு மாதம். காலபுருஷ தத்துவத்தில் ஒவ்வொரு மனிதனும் தலை நிமிர்ந்து இருக்கக்கூடிய, தலை சிறந்து விளங்கக்கூடிய, தலை தலையாய் வம்சம் தலைத்து இருக்கக்கூடிய ஒரு மாதம் ஆவணி மாதம். இந்த யோகங்கள் அவரவர் ஜாதகப்படி அமையும். ஆகவே தான் உங்க தனிப்பட இது வந்து பொது பலன், உங்க ஜாதகத்தை பார்த்துக்குங்கன்னு சொல்றேன். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு யோகங்கள் மாறுபடும். இந்த கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்க ஜாதக கிரகத்தில் சம்பந்தப்படும் போது எப்படிப்பட்ட ஒரு யோகங்கள் ஏற்படும் என்பதுதான் உண்மையான விஷயம்.
புரிஞ்சுட்டீங்களா? ஆக உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. புரியுங்களா? உங்கள் குடும்ப பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கை என்பது இருந்தாலும் சரி, உங்கள் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் அனுப்பின ஜாதகத்தை பலன் சொல்லும்போது உங்கள் முன்னாடி இருக்கணும். நான் பலன் சொல்லும்போது அது என் முன்னாடி ஒரு காப்பி இருக்கும். அப்படியே ஒவ்வொரு விஷயமா விளக்கம் கொடுக்குறேன். எங்கேயும் சொல்லாத விளக்கங்கள் திருப்தியாக இருந்துச்சு, ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு நீ மற்றவங்களுக்கு சொல்லணும். என்ன நானே பெருமைப்படுத்தக்கூடாது, நீங்கள் சொல்லணும். அதுதான் முக்கியம். நான் எப்படி சொல்ல போகிறேன் அப்படின்றது விளக்கத்தான் கொடுக்குறேன். உங்கள் பிரச்சனைகள் என்ன, குடும்ப பிரச்சனைகள் இல்லை, வியாபார பிரச்சனைகள் இல்லை, ஒரு உத்தியோக பிரச்சனைகள், இதெல்லாம் கலந்து நல்ல ஒரு அமைதியாக ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி தெளிவாக பார்க்கலாம். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.